விஜயகாந்த் அவர்கள் வந்து திரைத்துறையில பல பேருக்கும் உதவி செஞ்சு ஒரு வள்ளல் மாதிரி இருந்தார். எம்ஜிஆர் அவர்கள் எப்படியோ அதற்கு இணையாக விஜயகாந்த் அவர்களும் வந்து திரைத்துறையில பல விஷயங்களை செஞ்சாரு. அதுக்கு பின்னாடி அரசியலையும் வந்து நிறைய விஷயத்தை செஞ்சார். இதுக்கெல்லாம் அடிப்படையா இருந்தது காரணம் என்னன்னா, அவருடைய வளர்ச்சியின் போது அவருக்கு உதவிய நண்பர்களும் அவருக்கு கிடைத்த பல நல்ல விஷயங்களும் தான். அவர் ஒரு நல்ல வசதியான குடும்பத்துல தான் பிறந்திருக்காரு. அரிசி ஆலையெல்லாம் வச்சு நல்லா தொழில் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. சினிமா ஆர்வம் அவருக்கு எடுத்தோடனே வந்துடல. ஆனா சினிமா மீது ஒரு சின்ன விருப்பம் இருந்திருக்கு. அந்த சமயம் ஊர்ல இளைஞர்களோடு சேர்ந்து நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ஊர்ல முகமது மர்சூக் அப்படின்னு ஒரு நபர் இருந்திருக்கிறாரு. அந்த முகமது மர்சூக்ங்கிறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, மதுரையில அந்த காலத்துல ஒரு பிரபல விநியோகஸ்தர். அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்களை விநியோகம் பண்ணிட்டு இருப்பாரு. அப்படி வந்து அவரு ஒரு படத்தை விநியோகம் பண்ணும்போது அதற்கான விழாவிற்கு நிறைய நடிகர்கள் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. ஜெய்சங்கர் மாதிரி நிறைய நடிகர்கள் வந்திருக்காங்க. அப்ப அந்த விழாவை வந்து நடத்தக்கூடிய பொறுப்பை விஜயராஜ் அப்படிங்கிற இன்றைய விஜயகாந்த் அவர்களுடைய தலைமையில நண்பர்கள் கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. அவங்களும் அந்த விழாவை சிறப்பாக நடத்தியிருக்காங்க. அதுல அவங்களுக்குள்ள ஒரு நட்பு ஏற்பட்டுச்சு. அந்த நட்பின் காரணமா அதுக்கப்புறம் வந்து சினிமா சம்பந்தமான விழாக்கள்லாம் இவரை கூப்பிடுறது, அவரோட பேசுறது, இந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தெலுங்குல ஆட்டுக்கார அலமேலு படத்தை வந்து ரீமேக் பண்ணி அங்கேயும் பயங்கர ஹிட் ஆகி அந்த படத்துடைய வெற்றி விழா ஒன்று நடந்திருக்கு. அப்போ இவருக்கு என்ன ஆசை இருந்திருக்கு அப்படின்னா, இந்த படம் ஆட்டுக்கார அலமேலு படத்தை ரீ ரிலீஸ் பண்ணலாம், ஏன்னா அவர் தான் விநியோகஸ்தராக இருந்திருக்காரு. அப்போ ரீ ரிலீஸ் பண்ணும்போது மக்களுக்கு வந்து அந்த படத்தின் மீது ஒரு ஈர்ப்பு கொண்டு வரணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது விஜயகாந்த் அவர்களை கூப்பிட்டு ஆலோசனை பண்ணியிருக்காரு. அப்போ விஜயகாந்த் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, அந்த படம் ரெண்டுலையுமே நடிச்ச ஆடு வந்து மதுரை பக்கத்துல ஒரு ஊர்ல தான் இருக்கு. அந்த ஆடை தேட்டருக்கு கொண்டு வந்து அந்த ஆடு ஸ்கிரீன்ல என்னெல்லாம் பண்ணுச்சோ அதெல்லாம் நிஜத்துல பண்ண வைக்கிறோம்னு சொன்னோம்னா மக்கள் கூட்டம் அதிகமாகும் சொல்லியிருக்காரு. அந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகி ரீ ரிலீஸ்லயும் ஆட்டுக்கார அலமேலு படம் ஹிட் ஆயிருக்கு.